காலையில் வந்து ப பதிநீர் எடுத்துங்க. ஒரு ரெண்டு மணிக்குள்ளே இது வந்து இது செஞ்சிருங்க, karupatti செய்கிறதுங்க. இந்த சர்க்கரை செய்கிறது வந்து ஒரு மறுபடியும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஜாஸ்தி ஆகுங்க இந்த சர்க்கரையை வந்து செய்யறதுக்குங்க. ஆனால் வந்து பரவாயில்லைங்க, நல்லா எல்லாமே வந்து நல்லா நிறையா வந்து ஆர்டர் வருதுங்க, நிறையா போயிட்டுருக்குதுங்க, பரவாயில்லைங்க. ஆனால் இதில் வந்து என்ன இருக்குதுன்னாங்க, எல்லா சத்துமே இந்த கருப்பட்டியில் சர்க்கரையில் எல்லா சத்துமே இருக்குதுங்க. எதுலேயுமே எது உங்களுக்கு அந்த அந்த சுண்ணாம்பு சத்து வந்து நம்ம உணவுகளில் வந்து எதுலேயுமே வராதுங்க. இதில் மட்டும்தான், அந்த கருப்பட்டியிலே மட்டும்தான், பதநீர்லேயுமே இந்த கருப்பட்டியிலே மட்டும்தானுங்க உங்களுக்கு சுண்ணாம்பு சத்து கிடைக்குங்க நம்ம உடம்புக்கு. நாம் சாப்பிட்ற பொருளில் வந்துங்க எந்த பொருளை சாப்பிட்டீங்கனாலும் அதில் வந்து சுண்ணாம்பு வராதுங்க. வெத்தலை போட்டோம்னாலும் கூடங்க, வெத்தலையை வா போட்டோம்னா கூடங்க, அதை வந்து நாம் என்ன பண்ணுறோங்க, சுண்ணாம்பு போடுறோங்க. அந்த சுண்ணாம்பு வந்து நாம் வெளியே துப்பிடுறோங்க. ஆனால் இது அப்படி இல்லைங்க, இது டைரெக்டாக நம்ம உடம்பு போய் சேருங்க. இந்த சுண்ணாம்பு சத்து வந்து எதில் இருக்குன்னாங்க, இந்த கருப்பட்டியில் மட்டும்தான் இருக்குங்க. கருப்பட்டியில் பதிநீர் பதிநீர் குடித்தோம்னா அந்த பதிநீர்லேயும் வந்து அந்த சுண்ணாம்பு சத்து வருங்க. இந்த கருப்பட்டியிலே டைரெக்டாக நம்மளுக்கு வந்து உடம்புக்கு போய் சேருது. சுண்ணாம்பு சத்து இதில் இருக்குதுங்க.